கடந்த சில நாட்கள்ல மட்டும் தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகர்களா இருந்து பல சாதனைகள் படைத்த 4 பிரபல நடிகர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக அடுத்தடுத்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. இந்த 4 நடிகர்களுடைய திடீர் மரணம் திரையுலகத்திற்கு ஈடு செய்ய முடியாத மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த 4 நடிகர்கள் யார் யாருன்னு இந்த வீடியோல இப்ப நம்ம பார்க்கலாம். கவுண்டமணி, செந்தில் மற்றும் வடிவேலு உள்ளிட்ட அனைத்து காமெடி நடிகர்கள் கூடயும் சேர்ந்து நடிச்சு ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே பிரபலமான ஒரு மிக சிறந்த நடிகர் தான் கோவை செந்தில். இவர் காமெடி நடிகராக மட்டும் இல்லாமல் ரஜினி, விஜய் மற்றும் அஜித் உள்ளிட்ட அனைத்து நடிகர்களுடைய படத்திலையும் குணச்சித்திர வேடத்துல நடிச்சிருக்காரு. தமிழ் சினிமாவில தனக்குன்னு ஒரு நிலையான இடத்தை உருவாக்கிக்கிட்டாரு. இப்படி தமிழ் சினிமாவில முன்னணி நடிகராய் இருந்த கோவை செந்தில் அவர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று உடல்நலக்குறைவு காரணமாக மரணம் அடைஞ்சிருக்காரு. நடிகர் கோவை செந்தில் அவர்கள் மரணம் அடைவதற்கு 2 நாட்கள் முன்பாக நடிகர் வெள்ளை சுப்பையா அவர்களும் மரணம் அடைஞ்சிருக்காரு. சிறு வயது முதலே திரைப்படத்துறையில் மிகவும் அதிகமான ஆர்வம் கொண்டு நடிகர் வெள்ளை சுப்பையா அவர்கள் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் உள்ளிட்ட விஜய் மற்றும் அஜித் அனைத்து முன்னணி தலைமுறை நடிகர்கள் கூடயும் சேர்ந்து நடிச்சிருக்காரு. நடிகர் வெள்ளை சுப்பையா அவர்கள் குணச்சித்திர வேடத்தில் மட்டும் இல்லாமல் கவுண்டமணி, செந்தில் மற்றும் வடிவேலு சேர்ந்து பல காமெடி காட்சிகளையும் நடிச்சிருக்காரு. மேலும் நடிகர் வெள்ளை சுப்பையாவுடைய திரைப்பட பங்களிப்பை பாராட்டி தமிழக அரசு அவருக்கு பல விருதுகளையும் வழங்கி கௌரவப்படுத்திருக்கு. இப்படி தமிழ் சினிமாவில் பல சாதனைகள் படைத்த நடிகர் வெள்ளை சுப்பையா அவர்கள் கடந்த சில ஆண்டுகளாகவே உடல் நலக்குறைவு காரணமாக ரொம்பவே பாதிக்கப்பட்டு உதவி செய்ய யாருமே முன்வராத நிலையில பரிதாபமா மரணம் அடைஞ்சிருக்காரு. நடிகர் வெள்ளை சுப்பையா கோவை செந்தில் மரணத்தை அடுத்து ராக்கெட் ராமநாதன் அவர்களும் கடந்த வாரத்துல மரணம் அடைஞ்சிருக்காரு. தமிழ் சினிமாவில் காமெடி நடிகராக மட்டும் இல்லாமல் பல குரல்ல பேசி அனைவருடைய கவனத்தையும் தன்வசம் ஈர்த்தவர்தான் ராக்கெட் ராமநாதன். தமிழ் சினிமாவில முதல் முறையாக பல குரல்ல பேசி அசத்திய நடிகரான ராக்கெட் ராமநாதன் அவர்களும் உடல்நலக்குறைவு காரணமா கடந்த வாரத்துல மரணம் அடைஞ்சிருக்காரு. இந்த 3 பேருடைய மரணத்தை அடுத்து திருப்பூர் ராமசாமியும் போன மாதத்துல மரணம் அடைஞ்சிருக்காரு. நடிகர் திருப்பூர் ராமசாமி அவர்கள் ரஜினி, விஜய் மற்றும் அஜித் உள்ளிட்ட நடிகர்களுடைய படத்துல குணச்சித்திர வேடத்துல நடிச்சது மட்டும் இல்லாம கவுண்டமணி, செந்தில் மற்றும் வடிவேலு கூட சேர்ந்து பல காமெடி காட்சிகள்ல நடிச்சு ரசிகர் மத்தியில ரொம்பவே பிரபலம் அடைஞ்சிருக்காரு. இப்படி தமிழ் சினிமாவில குணச்சித்திர நடிகராகவும் காமெடி நடிகராகவும் நடிச்ச திருப்பூர் ராமசாமி அவர்கள் கடந்த மாதத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக மரணம் அடைஞ்சிருக்காரு. இப்படி தமிழ் சினிமாவை சேர்ந்த 4 முன்னணி நடிகர்கள் அடுத்தடுத்து மரணம் அடைந்துள்ள சம்பவம் தற்போது ஒட்டுமொத்த திரையுலகத்தையே மிகுந்த சோகத்தில் உள்ளாக்கி உள்ளது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.